வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீதா அருணோட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு மீனா சொல்ல, முத்து ஏன்னு கேட்க உங்களையால தாங்கிறாங்க மீனா. என்னாலையான்னு முத்து அதிர்ச்சியா கேட்க, ஆமாங்க, அம்மாவோட கடை வந்தது, கரும்பு மிஷின் வந்தது, இதெல்லாம் உங்களால தானே கோகிலா சொன்னாங்கல்ல. ஆனா சீதா அதுக்கு முன்னாடி அருண் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கா. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் அருண் கிட்ட போய் கேட்டிருக்கா. அவரும் ஏதோ டென்ஷன் ஆகி கோவமா பேசியிருக்காரு. அதுக்கு கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டா அப்படின்னு மீனா சொல்லி முடிக்க முத்து ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. பாத்தியா, இதனாலதான் ஆரம்பத்திலிருந்தே இதெல்லாம் அருண் பண்ணதாவே இருக்கட்டும் சார், என் பேரை இதுல சொல்ல வேணான்னு சொன்னேன், என்னால சீதா வீட்டுக்கு வந்துட்டான்னு முத்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. அவளும் தேவையில்லாம அவசரப்பட்டு இந்த சின்ன விஷயத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டா, அம்மா தான் ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, நீயாவது அவளுக்கு புரியுற மாதிரி பேசி அவளை திருப்பி அனுப்பியிருக்க வேண்டியது தானே மீனா அப்படின்னு முத்து கேட்க, அவ சொன்னா கேட்குற மாதிரிலாம் இல்லைங்க, இப்பெல்லாம் யாரு நல்லது சொன்னா கேக்குறாங்கன்னு பொதுவா ஆரம்பிக்கிறாங்க மீனா. ஏன் உன் தங்கச்சி தானே சொன்னா கேட்க மாட்டாளா அப்படின்னு முத்து கேட்க, கேப்பா, ஆனா அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்ப அவளுக்குன்னு தனியா ஒரு குடும்பம் வந்துருச்சு, அவளே எல்லா முடிவையும் எடுக்க ஆரம்பிச்சுட்டா. இப்ப போய் நாம சொன்னா அவ கேப்பாளா? அவ இவ்வளவு நாளும் அருண் தான் அம்மா கடையை திருப்பி வாங்கி கொடுத்தாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப இதெல்லாம் நீங்க தான் பண்ணினீங்கன்னு தெரிஞ்சதும் அவளால ஏத்துக்க முடியாம போய் அருண் கிட்ட கேட்டிருக்கா. அதுதான் இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேரு அருணுக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சாலோ என்னவோங்கிறாங்க மீனா. பேர் என்ன பெரிய பேரு, எனக்கு என்ன இதுக்கு பாரத ரத்னா அவார்டா கொடுக்க போறாங்க அப்படின்னு முத்து கொஞ்சம் கோவமா கேட்க, எல்லாம் எனக்கு புரியுதுங்க, ஆனா அவளுக்கு அது புரிய மாட்டேங்குதே அப்படின்னு மீனா சொல்ல, இது ஒரு விஷயம்னு இதுக்கு போய் கோச்சிட்டு வந்திருக்கா பாரு, இந்த பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியலப்பான்னு சலிப்பும் வெறுப்புமா சொல்றாரு முத்து. அப்படி எல்லாம் பார்த்தா வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் என் அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போகணும் அப்படின்னு சந்துல சிந்து பாடுறாங்க மீனா. உடனே முத்து திக்குன்னு நிமிந்து பாக்குறாரு. பேச்சு எங்க இருக்கு, நீ என்ன பேசிட்டு இருக்கன்ற மாதிரி. மீனாவும் முத்துவை பார்த்துட்டு என்ன அப்படி பாக்குறீங்கன்னு கேட்க, பின்ன என்ன பொசுக்குன்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்ட, நான் என்ன உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறேனா, இல்ல அந்த அருண் மாதிரி உள்ளர ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசிட்டு இருக்கிறேனா? நான் என்ன தப்பு பண்ணேன், வாரத்துக்கு ஒரு முறையாவது அம்மா வீட்டு கோச்சிட்டு போவேன்னு சொல்ற அப்படின்னு முத்து கொஞ்சம் வேகமா கேட்க, நீங்க சண்டை போடுவீங்கன்னு நான் இப்ப சொன்னேனா அப்படின்னு மீனா கேட்க, அப்புறம் எதுக்கு அப்படி சொன்னேன்னு கேக்குறாரு முத்து. சண்டை போட மாட்டீங்க, ஆனா எனக்கு பிடிக்காத விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்து நிப்பீங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்படி என்ன பண்ணனே நானு அப்படின்னு முத்து கேட்க, குடிச்சிட்டு வருவீங்கல்ல அப்படின்னு மீனா சொல்ல மெதுவா தலையை தாழ்த்திக்கிறாரு. ஏன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்டா அதுக்கும் கோவப்படுவீங்க அப்படின்னு மீனா சொல்ல, இங்க பாரு மீனா, நான் முன்ன மாதிரிலாம் இப்ப குடிக்கிறது இல்ல, எப்பவாவது தான் குடிக்கிறேன், வாரத்துக்கு ஒரு நாள் கூட கரெக்டா குடிக்க முடியறது இல்ல நான் அவரோட கவலையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓ, இதுல உங்களுக்கு வருத்தம் வேறையா? ஏன் மொத்தமா விட முடியாதான்னு கத்துறாங்க மீனா. ஆ ஆ உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போய் கோவத்தை ஆத்திக்கிறீங்க. புருஷங்காரங்க நாங்க எங்க போறது? அதான் அப்பப்ப லைட்டா டைட் ஆகுதுங்கிறாரு முத்து. கோவத்துல குடிச்சா எல்லாம் சரியா போயிடுமா? அப்ப குடிப்பழக்கமே இல்லாத ஆம்பளைங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் எங்க போவாங்க அப்படின்னு மீனா கேட்க, அவங்க அவங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிற முத்து, அவங்க சின்ன வீடு ஏதாவது வச்சிருப்பாங்க, அங்க போவாங்கங்கிறாரு பட்டனு. உடனே மீனா, சி பாத்தீங்களா குடிக்கிற புத்தி எப்படி போகுதுன்னு, குடிச்சா இப்படிதான் பேச தோணும் அப்படின்னு மீனா சொல்ல, நான் ஒன்றும் இப்ப குடிக்கவே இல்லைங்கிறாரு முத்து. குடிகாரங்க இப்படிதான் பேசுவீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு மீனா தேவையில்லாத ஒரு சண்டையை இழுத்துட்டு இருக்க, அப்ப நான் குடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட சண்டை போடுறேன்னு சொல்றியா அப்படின்னு முத்து கேட்க, ஆமா இல்லையா பின்ன, நான் என்ன நீங்க பண்ணாத இதையா சொல்லிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா அப்படிங்கிற முத்து மீனா கையில கொண்டு வந்து கொடுத்த பால் டம்ளரை வெடுக்குன்னு புடுங்கி பக்கத்துல வச்சுட்டு கிளம்புங்கிறாரு. மீனா திக்குன்னு புரியாம பார்க்க, கிளம்பு, நான் தான் உங்ககிட்ட குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன்ல, ஏன் இங்க இருக்கிற? சீதா மாதிரி நீயும் உன் வீட்டுல போய் உட்காந்துக்க, போ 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 போ, இப்பவே கிளம்பு, பைய தூக்கிட்டு கிளம்பு போ அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க இந்த சத்தம் கேட்டு அண்ணாமலை கதவை திறந்துட்டு வெளியில வர்றாரு. ஏய் முத்து, என்னடா சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு அவரு கேட்க, ஆ அது வந்து ஆ அது வந்து ஒண்ணும் இல்லப்பா, சும்மா பேசிட்டு இருந்தோம்ப்பா. ஏன் மீனா பேசிட்டு தானே இருந்தோம் அப்படின்னு சமாளிக்கிற முத்து மீனாவையும் துணைக்கு கூப்பிடுறாரு. அதை இவ்வளவு சத்தம் போட்டா பேசுவ அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அது ஒண்ணும் இல்லப்பா, மீனாவுக்கு இப்பெல்லாம் காது ஒழுங்கா கேட்கறது இல்ல, அதனால தானே சொல்ல. இங்க ஏற்கனவே போச்சொன்ன கோவத்துல இருக்க மீனா இன்னும் கொஞ்சம் சுறுசுறுன்னு பாக்குறாங்க. மெதுவா பேசுடா, நல்ல விஷயத்த கூட சத்தமா அதிகாரமா பேசினா தப்பா தான் தெரியும், எதையும் பொறுமையா மெதுவா பேசி பழகிக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆ சரிப்பா நீ போய் தூங்குப்பா அப்படின்னு அப்பாவை அனுப்பி வச்சுட்டு முத்து திரும்புறாரு. மீனா புடவை முந்தானைய சுருட்டிட்டு நிக்க பக்கத்துல வந்து நிக்கிறவரு, போ இப்பவே கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு மெதுவா சொல்ல, உடனே மீனா மாமான்னு கூப்பிடுறாங்க. உடனே டப்புன்னு அவங்க வாயை ஒரு கையால மூடி தலையோட அழுத்திக்கிறாரு. உடனே மீனாவும் முத்துவை வெடுக்குன்னு தள்ளிவிட போய் கட்டில்ல உட்கார்றவரு எழுந்து வர்றாரு. ஓ ஃபோர்ஸ் கொடுத்து தள்ளுறியா நீ உன்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்படியே அலாக்கா தூக்கி போ அப்படின்னு கட்டில்ல உருட்டி விட்டுட்டு ஸ்கிரீனை இழுத்து விட்டுடுறாரு முத்து. ஸ்ருதி ஒரு அப்செட்ல அவங்க ரூம்ல உட்கார்ந்துருக்க ரவி இன்னொரு அப்செட்ல ரூம்குள்ள வர்றாரு. உள்ளார வந்த ரவியை பார்த்த உடனே ஸ்ருதிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. வேகமா எழுந்து வந்து இப்ப எதுக்கு நீ இங்க வந்தன்னு கேக்குறாங்க. வீட்டுக்கு வராம நான் எங்க போவேங்கிறாரு ரவி. உனக்கு தான் போறதுக்கு நிறைய இடம், பாக்குறதுக்கு நிறைய ஆளுங்கன்னு இருக்காங்கல்ல, அங்கேயே போய்க்க வேண்டியதானேன்னு ஸ்ருதி கத்துறாங்க. தப்பா பேசாத ஸ்ருதி அப்படின்னு ரவி கிராஸ் பண்ண போக அவரோட கையை பிடிச்சி இழுத்து நிறுத்தி, நான் ஒன்னும் தப்பா பேசல, உனக்கு உன் ஒய்ஃபை விட மத்தவங்க முக்கியமா போயிட்டாங்கல்ல, நான் இப்பதான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கேன், ஆனா மத்தவங்க நிறைய பிரான்ச் வச்சு பெருசா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் உனக்கு முக்கியமா போயிடுச்சுல்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, முதல்ல என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காத அப்படின்னு ரவி சொல்ல, என்ன நடந்ததுன்னு நான் தான் பார்த்தேனே. ஃபர்ஸ்ட் டைமா நான் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணியிருக்கேன். கெஸ்டா வந்தவங்க கூட கொஞ்ச நேரம் இருந்து எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் போனாங்க. ஆனா நீ கெஸ்டா கூட இல்ல, ரொம்ப ஒஸ்டா நடந்துகிட்ட அப்படின்னு ஸ்ருதி கத்த, அப்படி என்ன நடந்துகிட்டாங்கிறாரு ரவி. அதான் நீ நீத்து கூடிய போயிட்ட, அவ போனா பின்னாடியே நீயும் போயிடுவியா அப்படின்னு ஸ்ருதி கத்த, ரவி அவரை ரொம்பவே ட்ரை பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசாத. ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்ல மட்டும்தான் உன்னோட ஃபோக்கஸ்லாம் இருந்தது, அங்க என்ன நடந்ததுன்னு உன் கண்ணுக்கு வேற எதுவும் தெரியல அப்படின்னு ரவி சொல்ல, அப்படி என்ன என் கண்ணுக்கு தெரியாம போச்சுங்கிறாங்க ஸ்ருதி. உன் அம்மாவும் அப்பாவும் நீத்து கிட்ட என்ன பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ரவி கேட்க, அவங்க என்ன பேசினாலும் நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் எனக்கு அதுதான் வேலையா அப்படின்னு எரிச்சலா ரெண்டு எட்டு போற ஸ்ருதி, நான் காலையில இருந்து எவ்வளவு டென்ஷனா இருந்தேன் தெரியுமா, எனக்கு சப்போர்ட்டிவா இல்லாம ஏதோ தேர்ட் பர்சன் மாதிரி நீ பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருக்க. வந்தவங்க எல்லாம் உன் ஹஸ்பண்ட் என்னங்கன்னு எங்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க. பதில் சொல்ல முடியாம எனக்கு எவ்வளவு இன்சல்ட்டிங்கா இருந்தது தெரியுமா, என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டல்ல நீ அப்படின்னு ஸ்ருதி கத்த, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கிறாரு ரவி. எனக்கு எதுவும் கேட்க வேண்டாம், யார் பின்னாடி போனியோ அவ பின்னாடியே போ. இப்ப எதுக்கு இங்க வந்த? ஏன் உன் பாஸ் உனக்கு போலான்னு பெர்மிஷன் கொடுத்துருக்காளா? திருப்பி எப்ப வர சொல்லியிருக்கா அப்படின்னு ஸ்ருதி கத்த, ஸ்ருதி கோவத்துல வார்த்தையை விடாத, நான் சொல்றத காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிற. உங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்க தெரியுமான்னு ரவியும் கத்த, எனக்கு தேவையே இல்லடா, எதுவும் சொல்லாத, உன் ரீசன்லாம் எதுவும் எனக்கு தேவையில்லைன்னு ஸ்ருதி கத்துறாங்க. ஏய் என்னைய பேச விடுறி, நீயா பேசிக்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் சைலண்டா கேட்க மாட்டியா அப்படின்னு ரவியும் பதிலுக்கு கத்த, நான் ஏன்டா கேட்கணும், என்ன வேணா நடந்திருக்கட்டும், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசி இருக்கட்டும், ஆனா நம்ம லைஃப்ல ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்கிறோம். இத்தனைக்கும் இதெல்லாம் நான் உனக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதை ஏன் நீ புரிஞ்சுக்கல? என் ரெஸ்டாரண்ட்டுக்கு செஃப்பாவான்னு கூப்பிட்டா அதுக்கும் நீ வரல, இப்படி பாதியில விட்டுட்டு ஓடிட்ட அப்படின்னு ஸ்ருதி கத்து கத்துன்னு கத்தி தீக்குறாங்க. நான் எதுக்கு போனேன்னு என்னை சொல்ல விடுங்கிறாரு ரவி. வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி கத்த ரவி அதிர்ந்து போய் பாக்குறாரு. நீ எதுவுமே சொல்லவே வேண்டாம், நீ ரெஸ்டாரண்ட்ல குக் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு கதையை குக் பண்ணி சொல்லுவ, நான் பைத்தியம் மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சியா? நீ சொல்ற எதையுமே நான் கேட்க ரெடியா இல்ல அப்படின்னு ஸ்ருதி கத்தி முடிக்க, ம் சரி நீ கேட்கவும் தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்ல வர்றத உன்னால கேட்க முடியலன்னா உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட், போடி அப்படின்ட்டு ரவி திரும்ப நீ போடா அப்படின்னு ஸ்ருதியும் பயங்கரமா கத்தி விட்டுடுறாங்க. நான் இதுக்கு மேல உங்ககிட்ட பேசவே விரும்பல, நான் ஆல்ரெடி பயங்கர டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு ரவி சொல்ல, ஓ நான் தனியா ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணி இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்னை விட உனக்கு டென்ஷன் அதிகமா இருக்குல்ல, ரெஸ்டாரண்ட்ல இருந்து போகும்போது நல்லா தானே போனேன், இப்ப என்ன அந்த நீத்து அவ டென்ஷனை உன் தலைமையில வச்சு அனுப்பிட்டாளா அப்படின்னு ஸ்ருதி கத்த, ஐயோ சாமி என்னால முடியாது இங்க இருந்து அப்படின்னு ரவி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. போறவரு ரிஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து கட்டல்ல உட்கார, ஏய் என்ன பண்றேன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. உங்ககிட்ட பேசுறதை விட படுக்கிறதே மேல் அப்படின்னு ரவி சொல்ல, உனக்கு தான் என் கூட பேசுறது பிடிக்கல இல்ல, அப்புறம் ஏன் என் பக்கத்துல வந்து படுக்கிற, பக்கத்துல படுக்காத போ அப்படின்னு ஸ்ருதி தள்ளிவிட ரவி ஒரு சுருண்டு சுருண்டு கீழே போய் நிக்கிறாரு. போர்வை தலைவணி எல்லாத்தையும் எடுத்து கீழே வீசுறாங்க ஸ்ருதி. ரவியும் அதுக்கு மேல எந்த ஆர்குமெண்ட்டும் பண்ணாம கீழே விரிச்சு விட்டு படுக்க போறாரு. அவரு பேசாம படுத்து தலையில கைய வச்சு தூங்கிட சீ போ அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. பார்வதி வீட்டு டோர் பெல் ரிங்காக வந்து திறக்கிறாங்க. பார்வதியை துளி கூட கண்டுக்காம எந்த தயக்கமும் இல்லாம சொந்த வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி சரசரன்னு போயிட்டு இருக்காரு சிவன். எங்க போறீங்க? எங்க கூப்பிட்டுட்டே இருக்கேன், உள்ள போயிட்டே இருக்கீங்க, வெளியில வாங்க முதல்லன்னு பார்வதி கதவு கிட்டே நின்னு சொல்லிட்டு இருக்க உள்ளர போற சிவன் கையில ஒரு பவுல் எடுத்துட்டு வர்றாரு. என்ன இதுன்னு பார்வதி கேட்க, போன்ல நீங்க பேசும்போது இருமிக்கிட்டே இருந்தீங்க, உங்களுக்கு கோல்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சிவன் சொல்ல, ஆமா மழைக்காலம் வந்துருச்சுல்ல அதுதாங்கிறாங்க பார்வதி. அதுதான் நானே சூப் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சிவன் சொல்ல, பார்வதி ஒரு ஆச்சரியமா நம்ம மேல அக்கறை காட்ட கூட ஒருத்தங்க இந்த உலகத்துல இருக்காங்களான்ற தவிப்புமா சிவனை பாக்குறாங்க. இது சாதாரண சூப் கிடையாது. மிளகு, ஜீரகம், பூண்டு, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி இது எல்லாத்தையும் அம்மியில போட்டு அரைச்சி செஞ்சேன். இதை சாப்பிட்டீங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்துல கோல்டு அப்படியே ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு சிவன் சொல்ல, எதுக்கு இதெல்லாம் நான் கேட்கவே இல்லையேங்கிறாங்க பார்வதி. இதெல்லாம் கேட்டு கொடுக்கறது இல்ல, உங்களை பிடிச்சு கொடுக்கறது. ம் புடிங்கன்னு நீட்டுறாரு அவரு. நீங்க எதுக்கு இதெல்லாம்னு பார்வதி தயங்கிட்டு இருக்க, முதல்ல புடிங்க, இதை குடிங்க அப்படின்னு அவர் பவுல நீட்ட தேங்க்ஸ்ன்னு வாங்கிக்கிறாங்க பார்வதி. உட்கார்ந்து குடிங்கன்னு சிவன் சொல்ல பார்வதி தயக்கமா வாங்கிட்டு சோஃபா கிட்ட போறாங்க. சிவன் ஒரு தாயோட கருணையோட பாத்துக்கிட்டு இருக்காரு. பார்வதி ஒரு ஸ்பூன் குடிக்க அதை உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்க சிவன் நல்லா இருக்குல்லன்னு கேக்குறாரு. ம் சூப்பரா இருக்கு, எனக்கு கூட இப்படி செய்ய தெரியாது, உங்களுக்கு குக்கிங் கூட தெரியுமா அப்படின்னு பார்வதி கேட்க, ம் தனியா இருக்கேல்ல நானே செஞ்சு கத்துக்கிட்டேன் அப்படின்னு சிவன் சொல்ல, இருந்தாலும் உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத கஷ்டங்கிறாங்க பார்வதி. இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைங்க, சொல்ல போனா உங்களுக்கு நான் சூப் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன் பாருங்க, அதுலதான் எனக்கு சந்தோஷமே அப்படின்னு சிவன் சொல்ல பார்வதிக்குள்ள ஒரு சின்ன நிம்மதி ஓடுது. அந்த நிம்மதியோடைய அவங்க சூப்பு குடிக்கிறாங்க. அவங்க ஏதோ நினைவுல கவனம் இல்லாம சூப்பு குடிக்க அவங்களுக்கு பொறையேறிடுது. அவங்க இரும ஆரம்பிக்க, பார்வதி பாத்து, பார்வதி பார்வதி அப்படின்னு பார்வதியோட தலையில சிவன் தட்டிக்கிட்டு இருக்காரு. பார்வதி இன்னும் பொறையேறி இருமிக்கிட்டு இருக்க உள்ளர வர்ற விஜயா இதை பாக்குறாங்க. உம் அப்படின்னு பாக்குறவங்க ஃபியூரியஸ் ஆகி பார்வதி அப்படின்னு கத்த சிவன் பார்வதி ரெண்டு பேருமே கொஞ்சம் திக்குன்னு பாக்குறாங்க. பார்வதி ஒரு வித பயத்தோட பார்த்துட்டு அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டு வா விஜயாங்கிறாங்க.
என்ன நடக்குதுங்கன்னு விஜயா கேட்க, மாஸ்டர் அவங்களுக்கு பொறை ஏறிச்சு, அதுதான் தட்டி கொடுத்தேன் அப்படின்னு சிவன் சொல்ல, பார்த்தா தெரியுது அப்படின்னு விஜயா சொல்ல, அவங்களுக்கு கோல்டா இருந்தது, அதான் நான் சூப் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சிவன் சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா சிவனையும் பார்வதியும் மாறி மாறி முறைக்கிறாங்க. பார்வதி உங்ககிட்ட கேட்டாளா இல்ல நீங்களா கொண்டு வந்தீங்களாங்கிறாங்க விஜயா. நான் தான் கொண்டு வந்தேன், அவங்க போன்ல பேசும்போது இருமிக்கிட்டே இருந்தாங்க, அதான் நான் சூப் வச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சிவன் சொல்ல பார்வதியை ஒரு கோபமான பார்வை பாக்குறாங்க. மறுபடியும் சிவனை பார்த்துட்டு, ஓ போன்ல எல்லாம் பேசுறீங்களா, சூப் வைக்கிறேன்னு எனக்கு ஆப்பு வச்சிடாதீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன் மாஸ்டர் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சிவன் கேட்க, நான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசணுங்கிறாங்க விஜயா. சொல்லுங்க மாஸ்டர்னு சிவன் கேட்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல அப்படின்னு விஜயா படு சீரியஸா சொல்ல, சூப்பு நீங்க என்ன குடிச்சே பாக்கலையே, அதுக்குள்ள நல்லா இல்லைன்னு சொல்றீங்களே மாஸ்டர், இந்தாங்க நீங்களும் குடிங்கன்னு சாதாரணமா சொல்லிட்டு பிளாஸ்க் எடுக்க போறாரு சிவன். நான் சூப்பை சொல்லல, நீங்க இப்படி நடந்துக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்ல வர்றேன் அப்படிங்கிற விஜயா கோவமா ரெண்டு எட்டு நடக்க பார்வதி எழுந்து நிக்கிறாங்க. இதுல என்னங்க மாஸ்டர் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இப்படி ஹெல்ப் பண்றது சகஜம் தானே அப்படின்னு சிவன் கேட்க, நீங்க ரெண்டு பேரும் பழகுறத பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியல அப்படின்னு விஜயா எரிச்சலா சொல்ல, என்ன விஜயா இப்படி சொல்ற அப்படின்னு பார்வதி கேட்க, நீ எதுவும் பேசாத அப்படின்னு விஜயா மிரட்ட, மாஸ்டர் இது ரெண்டு பேருக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் எனக்கு தெரியுது, எனக்கு அது போதும். உலகத்துல இருக்க எல்லார்கிட்டையும் போய் நம்ம யாரு என்னன்னு புரிய வைக்க முடியாது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு அதிகமா யாரும் இல்ல. வயசாகும் போது என்ன வியாதி வந்தாலும் அதை தாங்கிக்கலாம், ஆனா தனிமைங்கிற வியாதி அது ரொம்ப கொடுமை அப்படின்னு சிவன் சொல்லிக்கிட்டு போக விஜயா இப்ப அதுக்கு என்னங்கிற மாதிரி பாக்குறாங்க. பார்வதி அடடா பரிதாபமே அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. என் வாழ்க்கையை நான் நிம்மதியா கழிக்கணும்னு ஆசைப்படுறேன். பார்வதியை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்கள பாக்குறது, பேசுறது, பழகுறதுல எல்லாம் எனக்கு ஒரு அமைதி கிடைக்குது அப்படின்னு சிவன் சொல்லிட பார்வதி கொஞ்சம் குழப்பமா புரியாம பார்த்துட்டு இருக்க விஜயா பார்வதியை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. மனுஷன் எவ்வளவுதான் காசு பணம்னு சேர்த்தாலும் கடைசி காலத்துல தான் புரியும், நம்ம நிம்மதிக்கு தேவை பணம் பொருள் இதெல்லாம் இல்ல, பேசுறதுக்கு ஒரு ஆள், அவ்வளவுதான் அப்படின்னு சிவன் உலக தத்துவத்தை ஒரு ஒரு வரியில யதார்த்தமா சொல்ல பார்வதி அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஆனா விஜயாவுக்கு இதெல்லாம் கன்ஃபார்மா புரியாது. இதோ பாருங்க சிவன், நான் முதல்ல டான்ஸ் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருந்தேன், அதுல இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் யோகா கிளாஸ் ஆரம்பிச்சேன். இப்ப நீங்க பிரச்சனை பண்றீங்க, இங்க உங்களை வர வேண்டாம்னு சொல்ல வச்சிடாதீங்க அப்படின்னு விஜயா சொல்ல பார்வதி கொஞ்சம் சங்கடமா பாக்குறாங்க. சாரி மாஸ்டர், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லைன்னு சிவன் சொல்ல, வேண்டாம் நிறுத்துன்ற மாதிரி கையை காட்டுற விஜயா, இல்ல நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்க பண்றது எதுவும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட சிவன் கொஞ்சம் தவிப்பா பார்வதியை பாக்குறாரு. பார்வதி, என்ன விஜயா இதை போய் ஏன் இவ்வளவு பெருசு பண்றன்ற மாதிரி பாக்குறாங்க. பார்வதி விஜயா பக்கத்துல வந்து நின்னு, விஜயா தேவையில்லாத விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? சூப் நல்லா செஞ்சு கொண்டு வந்திருக்காரு, நீயும் குடிக்கிறியான்னு கேக்குறாங்க பார்வதி. எனக்கு வேண்டான்னு விஜயா வெறுப்பா நின்னுட்டு இருக்க, உண்மையிலேயே நல்லா இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல, வேண்டாம் எனக்கு கோல்டு இல்ல அப்படின்னு விஜயா அழுத்தி சொல்ல, கோல்டு இருக்கவங்க தான் சூப் குடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, இப்ப ஹோட்டல்ல போய் சூப் சாப்பிடுறது இல்லையா, எல்லாம் இருமிக்கிட்டா வந்து சாப்பிடுறாங்கிறாங்க பார்வதி. வெறுப்பேத்தாத சிவன், நீங்க கிளாஸ் நடக்கும்போது மட்டும் வந்தா போதும், இப்ப நீங்க கிளம்புங்க அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட ஒரு நிமிஷம் நின்னு தயங்குறவரு சோஃபா கிட்ட போய் பேக்கையும் பிளாஸ்கையும் எடுத்துட்டு வெளியில போயிடுறாரு. விஜயா அப்படின்னு பார்வதி ஏதோ சொல்ல வர, சம்மந்தி அப்படின்ற சத்தம் கேக்குது. விஜயா திரும்பி பார்க்க அங்க சுதாவும் வாசுதேவனும் வர்றாங்க. உடனே விஜயாவோட முகம் அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்பா மாறிடுது. வாங்க வாங்க சம்மந்தி வாங்க வாங்க அப்படின்னு சுதா பக்கத்துல போய் நிக்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க சுதா. விஜயா ஏதாவது சொல்ல வர்றதுக்குள்ள நீங்க பேசிட்டு இருங்க அப்படின்னு சூப் பவுலோட கிச்சனுக்கு போறாங்க பார்வதி. வாங்க வந்து உட்காருங்கன்னு விஜயா சொல்ல, இல்ல வேண்டாம், நாங்க சொல்ல வந்ததை சொல்லிட்டு கிளம்பிடுறோங்கிறாங்க சுதா. என்ன சம்மந்தி, என்ன விஷயம், நீங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாமே, இங்க எதுக்குங்கிறாங்க விஜயா. சில விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல வச்சு பேச முடியாது, அதான் அதனாலதான் நாங்க இங்க வந்தோம். அதுவும் இல்லாம அங்க உங்க பையன் முத்து இருப்பாரு, அவரு எப்படி பேசுவாருன்னு தான் உங்களுக்கே தெரியுமே அப்படின்னு முத்துவுக்கு நடுங்குற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க சுதா. உடனே விஜயாவும் புரியுது சம்மந்தி, சம்மந்தி நான் பெத்ததுல ரெண்டு பசங்க தங்கமானவங்க, இந்த முத்து மட்டும்தான் இப்படி இருக்கான் அப்படிங்கிற விஜயா பெருமூச்சு விட்டுட்டு, சரி விடுங்க சம்மந்தி, என்ன விஷயம்னு கேக்குறாங்க. ஸ்ருதியை நினைக்கும் போது கொஞ்சம் வேதனையா இருக்குங்கிறாரு வாசுதேவன். உடனே விஜயா ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. மாப்பிள்ள ஸ்ருதி ஆரம்பிச்ச ரெஸ்டாரண்ட்டுக்கு வராம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு சம்மந்தி அப்படின்னு சுதா சொல்ல, விஜயாவுக்கு நம்ம சொன்னா கேட்கவா போறாங்க, என்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. என் பொண்ணு எவ்வளவு நல்ல ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா, அவளுக்கும் ஹோட்டல் பிசினஸ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, உங்க மகன் செஃபா இருக்க போய் தானே என்னோட பொண்ணு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு வாசுதேவன் கேட்க, ஆமா சம்மந்தின்னு ஒரு தர்ம சங்கடத்தோட நிக்கிறாங்க விஜயா. ரவிக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருந்தது, அதனாலதான் ஸ்ருதி ஆரம்பிச்சாங்கிறாங்க விஜயா. அப்படின்னா அவரு வராம இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? சரி வேற ஏதாவது வேலை பார்த்தா கூட பரவாயில்ல, ஹோட்டல்ல அதே செஃப் வேலை தானே செய்யறாரு, அதுக்கு ஸ்ருதியோட ஹோட்டல்ல அந்த வேலையை பார்த்தா என்ன அப்படின்னு வாசுதேவன் கேட்க, இல்ல இல்ல சம்மந்தி, ரவி வந்து சொந்தமா அவனே ஹோட்டல் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, என்ன சொந்தமா? நாங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற மொத்த சொத்தும் எங்க ஒரே பொண்ணு ஸ்ருதிக்கு தானே, அது உங்க பையனுக்கு தானே வந்து சேரும் அப்படின்னு சுதா சொல்ல, விஜயாவுக்கு மத்தது எதுவும் பெருசா தெரியல. அவங்க சொன்ன அந்த மொத்த சொத்தும் அப்படின்ற வேர்டு மட்டும் அவங்க காதுல குப்புன்னு வந்து விழ அப்படியே ஆன்னு பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க மனசு எவ்வளவோ கணக்கு போட்டு எங்கெங்கயோ போயிட்டு வந்துருச்சு. அவங்க ஃபியூ செகண்ட்ஸ் கனவுலகத்துல மிதந்துட்டு சுதாவை பார்க்க, என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும், இப்ப அவளுக்கு ரவி மேல கோபம்லாம் ஒன்னும் வரல, உங்க பையன் வரலையேன்னு சின்னதா ஒரு சங்கடம் இருக்கே தவிர அது கோவமா மாறல. அவளுக்கு கோவம் வந்தா அதை யாராலையுமே மாத்தவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா சண்டை போட ஆரம்பிப்பா. அப்புறம் மொத்தமா உங்க பையனை விட்டு பிரிஞ்சு வந்துட்டா அவங்க ரெண்டு பேரையும் திரும்ப ஒன்னா சேர்க்கறது பெரிய கஷ்டமா போயிடும்னு சுதா ஒரு அண்டர் கிரவுண்ட் வார்னிங்க கொடுக்க, ஐயோ நீங்க என்ன இந்த விஷயத்துக்கு போய் இவ்வளவு எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு விஜயா அதிர்ச்சியோட கேட்க, எங்க மகளோட கேரக்டரே அதுதான் அப்படின்னு வாசுதேவன் அசால்ட்டா சொல்ல விஜயாவுக்கு பயமும் அதிர்ச்சியும் வந்துருது. நாம எதை நல்லதுக்குன்னு சொல்றோமோ அதுக்கு எதிராக தான் அவ யோசிப்பா. அதனாலதான் நான் சொல்றேன், அவ மாப்பிள்ளைய பிரிஞ்சு வந்துட்டான்னா அப்புறம் நாம எவ்வளவு பேர் சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவ கேட்கவே மாட்டா அப்படின்னு விஜயாவோட வயித்துல புளிய கரைக்கிறாங்க சுதா. அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் பயப்படுறேன் அப்படின்னு சுதா சொல்ல விஜயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆமா சம்மந்தி, நானும் ரவி கிட்ட சொல்லி பார்த்தேன். ஆனா இப்ப ஸ்ருதி உடனே ஹோட்டல் ஆரம்பிச்சது அவனுக்கு என்னமோ பிடிக்கலங்கிறாங்க விஜயா. இதுல அவருக்கு என்னமா பிரச்சனை? அந்த ஹோட்டல்ல அவரு சாதாரண வேலைக்காரன் தானே, ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு வந்து அவரு முதலாளி ஆயிடுவார்ல அப்படின்னு வாசுதேவன் சொல்ல விஜயாவுக்கு டக்குன்னு பதில் சொல்ல முடியல. யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், மாப்பிள்ளையும் ஸ்ருதியும் சேர்ந்து இந்த ஹோட்டல் பிசினஸ பார்க்கணும் அப்படின்னு சுதா சொல்ல, ஸ்ருதி எங்க விருப்பம் இல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவ நல்ல ஒரு ஹஸ்பண்டை சூஸ் பண்ணியிருக்கா. ரவி மேல எங்களுக்கு பாசம் அக்கறை எல்லாமே இருக்கு. அவரு நல்லா முன்னேறி வரணும்னு தான் நாங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு அம்மாவா இருந்து ரவிக்கு நீங்க தான் நல்லா அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு வாசுதேவன் மலையாளத்துல கடகடன்னு சொல்லிட்டு போக, சம்மந்தி சம்மந்தி என்ன சொல்றாரு எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு பாக்குறாங்க விஜயா. ரவிக்கு நீங்க கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, நாங்களும் பேசி பார்த்துட்டோம், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, நீங்க பேசி புரிய வைங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சுதா டிரான்ஸ்லேட் பண்ண, ஆ ஆ ஆ நீங்க என் பையன் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றீங்கன்னு தெரியுது சம்மந்தி, என் பையன் நான் சொன்னா கேட்பான், நான் அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு விஜயா உடனே சமாளிச்சு சொல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு தான் நாங்க சொல்றோம், அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, நாங்க வர்றோம் சம்மந்தி அப்படின்னு சுதா சொல்ல, ஆ சம்மந்தி டீ காஃபி அப்படிங்கிறாங்க விஜயா. அப்புறம் புரிஞ்சுதோ இல்லையோன்ற மாதிரி யோசிச்சுட்டு சாயா அப்படிங்கிறாங்க விஜயா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க ரவி கிட்ட பேசுங்க, நாங்க வர்றோம் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க விஜயா. வா போலாம் அப்படின்னு சுதாவை கூட்டிட்டு கிளம்பிடுறாரு வாசுதேவன். ரவிக்கு இது என்ன பிரச்சனை, இது எப்படி சரி பண்றதுன்றதெல்லாம் கிடையாது. ஆனா அவங்க சொன்ன அந்த மொத்த சொத்தும் தான் அவங்க முகத்துல சந்தோஷமா குத்தகை எடுத்துக்கிட்டு இருக்கு. கட்டில உட்காந்து முத்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மனோஜ் ஹால் சோஃபால உட்கார்ந்து இருக்காரு. அப்போ ரோஹிணி அங்க வந்து மனோஜ் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே பக்கத்துல உட்கார்றாங்க. வா ரோஹிணி உட்காரு, தீபாவளி வருது இல்ல, அதான் ஷோரூம்ல என்ன மாதிரி ஆஃபர் போடலான்னு பார்த்துட்டு இருக்கேங்கிறாரு மனோஜ் லேப்டாப்பை பார்த்துக்கிட்டே. நானே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன் மனோஜ், வாங்குற ப்ராடக்ட் கூட ஏதாவது ஒரு சின்ன ப்ராடக்ட் ஃப்ரீயா கொடுக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு புத்தம்புது ஐடியா கொடுக்குற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. அப்பதான் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கரெக்ட், ஷோரூமை டெவலப் பண்ண ஏதாச்சும் செய்யணும் ரோஹிணி. இப்பெல்லாம் யாரும் அதிகமா ஷோரூம்க்கு வர்றதே இல்ல, ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிடுறாங்க அப்படின்னு மனோஜ் குறைப்பட, இப்ப எல்லாமே அப்படித்தானே ஆயிடுச்சு. ஏசி, ஃப்ரிட்ஜு, டிவியில ஆரம்பிச்சு ட்ரெஸ்ஸு, கிராசரிஸ்னு எல்லாமே ஆன்லைன்ல எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, முத்து மொபைலை இப்படி சாச்சு அப்படி சாச்சு ஆளை சென்டர் கொண்டு வர்ற மாதிரி விளையாடிட்டு இருக்கவரு, ஆமாமா இப்பெல்லாம் யாரும் எங்கேயும் வெளியில போறதே இல்லை, பொருள், சாப்பாடு, துணிமணின்னு எல்லாமே வீடு தேடி வந்துருது. சில பேர் வேலையெல்லாம் கூட வீட்டுல இருந்தே செய்யறாங்க. அது பேர் என்னடா அப்படின்னு முத்து கேட்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ லைஃபே ஹோம்ல தான் இருக்குது. கொஞ்ச நாள்ல மனுஷங்க நடக்கிறது எப்படின்னு கூட மறந்துருவாங்க போல இருக்கு. வீட்டுக்கு வெளியே ஒரு உலகம் இருக்குன்றத மறந்துட்டு வீடே எல்லாருக்கும் உலகமா மாறிக்கிட்டு வருது அப்படின்னு முத்து சொல்ல, அடேங்கப்பா இவன் இவ்வளவு பேசுறானா அப்படின்ற மாதிரி மனோஜ் ரோஹிணியை பார்க்க ம் ம் அப்படின்னு அவங்க ஒரு எரிச்சலோட பாக்குறாங்க. ரோஹிணி இப்படியே போச்சுன்னா ஷோரூம் நடத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, உலகம் மாறும்போது நாமளும் அது கூட சேர்ந்து மாறிதானே ஆகணும் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, டைனிங் டேபிள்ல உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி திரும்பி திரும்பி பாக்குறாங்க. இப்ப ஆன்லைன்ல ஷோரூம் ரேட்டை விட ரொம்ப கம்மியா இருக்கு, நாமளும் அந்த ரேட்டுக்கு டிஸ்கவுண்ட்ல கொடுக்கலாம், இன்னும் நம்ம சேல்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீங்க சொல்றது கரெக்ட் தான் ரோஹிணி. முன்னெல்லாம் தேவையான பொருட்களை வாங்க கடைகளை தேடி போவாங்க, ஆனா இப்பெல்லாம் அவங்க இருக்க இடத்துக்கே வர வச்சிடுறாங்கன்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, மீனா ஒரு கையில டம்ளரோட அங்க வந்து நிக்கிறாங்க. அதனாலதான் அதனாலதான் ஆன்லைன்ல ஃபுட்டு டெலிவரி பண்றதுக்கு ஒரு ஆப்ல ரெஸ்டாரண்ட்டை ஜாயின் பண்றதுக்கு பேசிட்டு இருக்கேங்கிறாங்க ஸ்ருதி. அப்படியா நைஸ் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு பாக்குறாங்க ரோஹிணி. இந்தாங்க ஸ்ருதி, சுடுதண்ணி கேட்டீங்களேன்னு டம்ளரை மீனா நீட்ட, ம் thanks Meena அப்படின்னு வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஸ்ருதி. அப்போ ஆன்லைன் ஃபுட் டெலிவரி பண்ண போறீங்களாங்கிறாங்க ரோஹிணி. ஆமா ரோஹிணி, அது மட்டும் இல்லாம நானும் ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டு டெலிவரி பண்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை ஹையர் பண்ண போறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, தனியா எதுக்கு பண்ற அப்படின்னு மனோஜ் கேட்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு நியர்பைல இருந்து ஆர்டர் பண்ணா அவங்களுக்கு உடனே ஃபுட்டு டெலிவரி கொடுக்கணும்ல, நிறைய சிட்டிஸ்ல எல்லாம் டென் மினிட்ஸ் டெலிவரின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டென் மினிட்ஸ்ல டெலிவரி பண்ணினா அடிக்கடி நம்ம ரெஸ்டாரண்ட்லயே ஆர்டர் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, இதை ஃபுல்லா கவனிச்சிட்டு இருக்க முத்து, உலகம் ரொம்ப வேகமா தான் ஓடுதுல்ல, பத்து நிமிஷத்துல சாப்பாடு வந்துரும்னா வீட்டுல யாருமே சமைக்க மாட்டாங்களே அப்படிங்கிற முத்து டேய் மனோஜ்னு கூப்பிட மனோஜ் ரோஹிணி அவரையே பாக்குறாங்க. இப்படியே போச்சுன்னா உன் கடையில மிக்சி, கிரைண்டர், ஸ்டவ்னு யாருமே எதுவுமே வாங்க மாட்டாங்க, எல்லாரும் கடையில தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு முத்து சொல்ல மனோஜுக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்துடுது. என்ன ரோஹிணி இப்படி சொல்றான், பிசினஸ் டல் அடிச்சிருமோ அப்படின்னு மனோஜ் கேட்க, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, அப்பர் கிளாஸ்ல தான் இந்த சேஞ்ச் எல்லாம் வருது, மிடில் கிளாஸ் எப்பவுமே இந்த பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம நாட்டோட எக்கானமியே மிடில் கிளாஸ் நம்பி தான் இருக்கு, அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உழைச்சி உழைச்சி மேலேயும் போக முடியாது, கீழே போயிடக்கூடாதுன்ற பயமும் இருக்கும். ரெண்டுக்கும் நடுவுல ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையோட காலம் முழுக்க உழைச்சி உழைச்சி தேஞ்சி போற கிளாஸ் தான் இந்த மிடில் கிளாஸ். அவங்கள வச்சு மற்றவங்க எல்லாரும் நல்லா வாழ்றாங்க அப்படின்னு முத்து உலக தத்துவத்தை ஒரே வரியில சொல்லிடுறாரு. டேய், அப்படியே உழைப்பு உழைப்புன்னு பார்த்துட்டு இருந்தா உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அப்படியே கொஞ்சம் புத்திசாலித்தனமாவும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவ்வளோ நேரம் சீரியஸா இருந்த முத்து அதான் உனக்கு வராதேடாங்கிறாரு பொசுக்குன்னு. மனோஜுக்கும் சுறுசுறுன்னு கோவம் வர, உன்னை விட எனக்கு அறிவு இருக்குடா ரோஹிணி, நம்ம பொருளையும் ஆன்லைன்ல வாங்குற மாதிரி ஆன்லைன் கம்பெனிஸோட டைஅப் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, முத்துவும் மீனாவும் ரொம்ப கியூரியஸா பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.